தேசிய நீர்மின் சக்தி நிறுவனத்தில் காலியிடங்கள் அறிவிப்பு வெளியாகியுள்ளது. டோட்டலாக நூற்றி பதினெட்டு vacancy கொடுத்துருக்காங்க. பணியிடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மும்பை. பணியின் பெயர் Trainee Officer H R P R Law Senior Medical Officer. Trainee Officer H R எழுபத்தி ஒரு vacancy கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதி Post Graduate in Human Resource Management. Second one, Trainee Officer P R பத்து vacancy கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதி Post Graduate in Mass Communication and Journalism. Third one, Trainee Officer in Law பன்னிரெண்டு vacancy. கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா லா கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். Fourth one, Senior Medical Officer twenty five vacancies. கல்வி தகுதி எம்பிபிஎஸ். இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ஏஜ் லிமிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தைந்து வயதிற்கு மிகாமல் இருக்கணும். விண்ணப்ப கட்டணம் வந்து எஸ்சி, எஸ்டி பிரிவினருக்கு விண்ணப்ப கட்டணம் இல்லை. மற்ற பிரிவினருக்கு வந்து எழுநூற்றி எட்டு ரூபா. இந்த ஜாபுக்கு செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா short listed, personal interview, group discussion. இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வெப்சைட் அட்ரஸ்க்கு முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்னாடி நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கணும். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.